இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருளறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி ஆறு, கேள்வி ஒன்று. உறவு நீடிக்காமல் போகும் நிலை. இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே இருக்க கட்டத்துக்குள்ள பத்து வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பாப்போம். சரியான சொல் முறிவு. இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. இந்திய நாட்டின் தேசிய பறவை. சரியான சொல் மயில். மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்று, காலப்போக்கில் அழிந்து போகக்கூடிய நிலை. சரியான சொல் மறைவு. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. தாவர மர வகைகளில் ஒன்று. சரியான சொல் அத்தி. ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு இடத்தில் மரம், செடி கொடிகள் நிறைந்திருக்கும் நிலை. சரியான சொல் பசுமை. ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு. வாழையடி வாழையாய் தொடரும் சிறப்பு. சரியான சொல் மரபு. ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு. வருத்தும் துன்பம். சரியான சொல் வேதனை. எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு. கடினமான ஒன்றை செய்யுமாறு ஒருவருக்கு விடுக்கும் அழைப்பு. சரியான சொல் சவால். ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு. காவல் காத்து நிற்கும் அறை.
சரியான சொல் காவலறை. பத்தாவது சொல்லிற்கான குறிப்பு. தமிழ் மொழியினை தாய்மொழியாய் கொண்டவர்கள். சரியான சொல் தமிழர். பதினொன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. வானில் தென்படும் வண்ண வடிவமான வில். சரியான சொல் வானவில். பனிரெண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு நாட்டை ஆளுபவனை குறிக்கும் சொல். சரியான சொல் அரசன். பதிமூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. பொருட்களுக்கு ஏற்படும் நஷ்டம். சரியான சொல் சேதாரம். பதினான்காவது சொல்லிற்கான குறிப்பு. ஒருவரின் உயர்ந்த மதிப்பு நிலை. சரியான சொல் கௌரவம். பதினைந்தாவது சொல்லிற்கான குறிப்பு. மலைப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியினர். சரியான சொல் மலைவாசி. பதினாறாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றை குறிப்பிட்ட முறைப்படி நிகழ்த்துதல். சரியான சொல் நடத்து. பதினேழாவது சொல்லிற்கான குறிப்பு. தூசு போக தானியங்களை தூவுதல். சரியான சொல் தூற்றுதல். பதினெட்டாவது சொல்லிற்கான குறிப்பு. உறுதி இல்லாத நிம்மதி இழந்த நிலை. சரியான சொல் சஞ்சலம். பத்தொன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு. ஏரில் மாடு கட்டுதல்.
சரியான சொல் ஏர்பூட்டு. இருபதாவது சொல்லிற்கான குறிப்பு. பிறரை பொருட்படுத்தாமல் நடந்து கொள்ளுதல். சரியான சொல் உதாசீனம். இருபத்தி ஒன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. எத்தனை அல்லது எவ்வளவு என்னும் கணக்கு. சரியான சொல் எண்ணிக்கை. இருபத்தி இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. உயிரினங்கள் படுத்து கண்களை மூடி துயில் கொள்ளுதல். சரியான சொல் உறக்கம். இருபத்தி மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. வழிபாட்டு தலங்களில் உள்ள தராசு. சரியான சொல் துலாபாரம். இருபத்தி நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு செயல் நின்று போகும்படி ஆவது. சரியான சொல் தடங்கல். இறுதி சொல்லிற்கான குறிப்பு. கருத்தரித்து வயிற்றில் குழந்தை சுமக்கும் நிலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.